போப்பாண்டவர் 14ஆம் லியோ முதல் செய்தி மே 8ஆம் நாள். புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட லியோ வழங்கிய உரையில், தனது ஆடுகளுக்காக உயிரை ஈந்த நல்லாயன் இயேசு அமைதி உரித்தாகுக என்றார். இயேசு வழங்கிய அமைதி உங்கள் இதயங்களின் எதிரொலிப்பதாக, உங்கள் இல்லங்களில் தங்குவதாக, நீங்கள் உலகின் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உங்களை வந்தடைவதாக. மேலும் திருத்தந்தை லியோ, கடவுள் நம் அனைவரையும் அன்பு செய்கின்றார். நாம் அனைவரும் கடவுளின் கரங்களில் இருக்கின்றோம். இறைவனின் கரங்களை பற்றி கொண்டும் ஒருவர் மற்றவரின் கரங்களோடு இணைத்துக் கொண்டும் அச்சமின்றி பயமின்றி வாழ்வில் முன்னேறிச் செல்வோம். தீமை ஒருபோதும் வெல்லாது, நன்மை ஒருபோதும் தோற்காது. பேதுருவின் 267வது வாரிசாக விளங்கும் புதிய திருத்தந்தை மேலும் கூறியதாவது: நாம் இயேசுவின் சீடர்கள். இயேசு நமக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கிறார். இயேசுவின் ஒளி இவ்வுலகிற்கு தேவை. நமது உரையாடல்கள், சந்திப்புகள் வழியாக உறவு பாலம் எழுப்புவோம். உங்களுக்காக நான் ஒரு ஆயராக ஏற்படுத்தப்பட்டுள்ளேன். ஆனால் உங்களைப் போன்று நானும் ஒரு கிறிஸ்தவனே என்று அவர் கூறிய செய்தி அனைவராலும் கொண்டாடப்படுகின்றது. மறவாமல் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.